சார், ஒரு சின்ன சந்தேகம். இந்த MMPV virus, HMPV virus, sorry, HMPV virus 14 வயசுக்கு கீழேயும் 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களை மட்டும் தான் அட்டாக் பண்ணும். அவங்கள தான் வந்து மெயினாக குறி வைக்கும். எதை இவங்க அந்த புள்ள பிடிக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வயசு தெரியும், ஆதார் கார்டை பார்த்து தான் அட்டாக் பண்ணுமா என்ன? நான் தெரியாமல் செய்ய இவங்களாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க சார். மொத்தத்தில் எவன் எவன் வீக்காக பயந்து சாகுறானோ அவன் அத்தனை பேருக்கு இதை அட்டாக் பண்ணும். லாக்டவுன் ரவுண்ட் 2 போகுமா? அடுத்த லாக்டவுனுக்கெல்லாம் ரெடி ஆகிக்கங்கடா. அப்படித்தான் சார் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஹெச்எம்பிவியா? நான் ஏதோ ஃபஸ்ட்டு இந்த பேரை கேட்டோன்னே ஆர்எம்கேவியை கலாய்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் பாருங்க, உண்மையிலேயே இதுக்கு நெசமாகவே இப்படி தான் பேர் வச்சுருக்காங்க, ஹெச்எம்பிவி. நல்லா பேர் வச்சுருக்காங்க, பம்பு செட்டுக்கு பேர் வச்ச மாதிரி. இந்த வைரஸ் வழக்கம் போல தான். அதாவது கொரோனா அப்படின்னு சொன்னால் வந்து இதுக்கப்புறம் யாரும் வந்து பயப்பட மாட்டாங்க, கொரோனாவா வர சொல்லி பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு. அதனால பேரை மாற்றி விட்டு விடுறாங்க. இதுக்கு என்னடா சிம்டம்ஸ்ன்னு கேட்டால் இதுக்கு அதே சிம்டம்ஸ்: தலைவலி, வாந்தி, பேதி, மயக்கம், கை கால் வலிகள். இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். எப்பயுமே நாங்கள் இதைத்தாண்டா சொல்லுவோம். இதுக்கப்புறம் வந்து ஏன்னா புதுசு புதுசாக ஏதாச்சும் சொன்னா தானே பயப்படுவாங்க. இதே மாதிரி போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாவது குறைக்கு இந்த வைரஸ் நம்மக்கிட்ட 60 வருஷமாக இருக்கான். 60 வருஷமாக அமைதியாக இருக்கிறது இப்போ ஏன் ஆக்ரோஷமாக வெளியில் வருதுன்னு தான் தெரியல. சைனாவில் ஒரு சைடில் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு எதுவும் இங்கே எதுவும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் பயந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இப்போ நம்ம பயந்து நம்ம தான் என்ன பண்ண போகிறோம்? இதுக்கு வேக்சின் கண்டுபிடிக்க போகிறாங்களா, மருந்து கண்டுபிடிக்க போகிறாங்களா? எப்படியும் பல பேர் செத்ததுக்கப்புறம் எதையாச்சும் கொண்டு வந்து போடுவாங்க. அதை போட்டுவிட்டு இதுதான் உனக்கு நல்லதும்பாங்க. நம்மளும் நம்பி போட்டுட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மளே பணாத்திப்போம். அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருஷம் கழிச்சு, ஐயோ இந்த மாத்திரை போட்டாங்க, இந்த தடுப்பூசி போட்டாங்க, இதனால தான் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நாங்கள் செத்து போயிட்டோம், அதையும் சொல்லுவோம். ஆனால் இவங்க எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. வழக்கம் போல் ஒரு அது மெடிக்கல் மாஃபியா, அது உள்ளுக்குள்ளே வந்து எல்லாரையும் உட்கார வச்சு எவ்வளோ தூரம் நம்மளை வந்து பயமுறுத்தி காசை சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறதுக்கு பேர் தான். இதை வேர்ல்டு பூரா தெரிஞ்சே பண்ணிட்டாங்க. நமக்கு தான் இதெல்லாம் தெரியாது. ஆனால் இதை எவன் விட்டான்றது எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் இல்லை, சைனாக்காரன் என்னடா கொரோனாவுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, அதோட ஆர்ஜின் எங்கடா, எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க WHOவில். ஆனால் இது வரைக்கும் அவன் கொடுக்க மாட்டேன்ட்டு இருக்கான். அத்தனை பேர் மிரட்டி அவன் சட்டையை பிடிச்சி கொடுக்குறியா இல்லையாடா குட்டப்பேல அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா விட அவன் போயிடுவானா என்ன? வாங்க முடியாத என்ன? ஏன் வாங்க மாட்டேன்றாங்க? வாங்கினா இவங்க ஒட்டு மொத்தமாக நெட்ஒர்க்காக சேர்ந்து பண்ண அந்த ஃப்ராடெல்லாம் தெரிஞ்சு போயிடும். இதில் எல்லாருக்கும் பங்கு உண்டு, இவனுக்கும் கிடையாது. ஒன்றும் இல்லை, கொரோனா வச்சு நம்ம ஊரில் சம்பாதிச்சாங்களா இல்லையா, பார்த்தோமா இல்லையா? மருந்தே கிடையாதுனாங்க. ஆஸ்பத்திரியில் அப்படி என்ன தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னு தெரியல. ஒரு 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா பில்லை போட்டு அத்தனை பேருக்கு அனுப்புனாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போனோம்னா கிட்டத்தட்ட பெட் இல்லை. பெட்டு இருக்கிறவனுக்கு அதிகபட்ச செலவு 1000 ரூபா 2000 ரூபா தான், இவ்வளவு தான். தடுப்பூசிக்கு மட்டும் காசு. அந்த தடுப்பூசியையும் வந்து நாங்கள் கொடுக்குற தடுப்பூசி தான் நீங்கள் போகணும், வேற எங்கேயும் நீங்கள் தடுப்பூசி வாங்கக்கூடாதுன்ட்டாங்க. இதில் ஏகப்பட்டது உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கு. வழக்கம் போல் ஒரே ஒரு விஷயந்தான், பயந்து நடுங்கி உட்கார்ந்துருந்தோம்னா பயத்திலேயே பாதி செத்துருவோம், பாதி செத்துருவோம். பேலன்ஸ் வந்து இந்த நோய் தான் கொல்லணும்னு இல்லை, எனக்கு நோய் வந்துருச்சுன்னு நினச்சே செத்துருவோம். அது வந்திருக்க வேண்டாம். சாதாரண தலைவலி நமக்கு எப்பயும் போல தான் இருக்கும். தலைவலிக்கும், குளிர் காலம், சளி பிடிக்கும், குளிரும், கை கால் ரொம்ப அசதியாக இருக்கும், எல்லாம் செய்யும். ஆனால் இதெல்லாம் செய்கிறதுனால எனக்கு இந்த வயசு தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அவனாவே நினச்சிக்கிட்டு வேணும்னே காசை வீட்டுக்கு வரவே மாட்டேன் அடம் பிடிச்சாங்க சில பேர். ஆஸ்பத்திரியில் உட்காந்து இல்லை நான் வரமாட்டேன், இன்னொரு 15 நாள் இங்கே இருந்துட்டு வாரேன், ஏதோ சுவிட்சர்லாந்து ஹனிமூனு போயிருக்க மாதிரி இன்னொரு எக்ஸ்ட்ரா 15 நாள் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இந்த கொடுமையெல்லாம் எங்கேயும் போய் சொல்லு. இப்போ அடுத்த ரவுண்டுக்கு வர்றாங்க. முதல்ல ஒரு விஷயம் சார், பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. அதுக்கப்புறம் இந்த மெடிசன் அந்த மெடிசன் சொல்லிட்டு எந்த மெடிசனையும் வாங்கி சாப்பிடாதீங்க, எப்பயும் போல தான். ஒரு வேளை உசுறு போயிடுச்சுன்னு வைக்கல, நிம்மதியாக போய் சேர்ந்துட்டா பரவாயில்ல. பிரச்சனையை இங்கே எங்கேயாவது இழுத்துக்கிட்டு கடந்து யாராச்சும் ஒருத்தர் நம்மளை பார்க்கணுமா அப்படின்றது தான் இருக்கிறதுல பெரிய பிரச்சனை. அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. வந்தால் இதுக்கு உசுறு போயிருமா? சாதாரண டைஃபாய்டுக்கு உசுறு போயிருக்கு நெசமா. மஞ்சள் காமாலை ஒரு காலத்தில் மஞ்சள் காமாலைனா அப்படி இருக்கும். இப்போ மஞ்சள் காமாலைன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது யாருக்கும். அப்படி ஒரு நோயே இருக்கிற மாட்டேங்குது. போலியோ அட்டாக் பயங்கரமாக. இது அத்தனையுமே பீரியாடிக்கலே அவங்க உருவாக்குனது, வேறு எதுவும் கிடையாது. இது ஏதோ புதுசாக அதுவாக பிறந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து அப்படிலாம் இல்லை. இவங்க தான் எதையாச்சும் இதை இதை மிக்ஸ் பண்ணால் இது வருமா, இதையும் இதையும் கொடுத்து விட்டா இப்படி எஃபெக்ட் இருக்குமா, வியாதியும் அவங்கள கண்டுபிடிச்சிக்கிறது, மருந்தையும் அவங்கள கண்டுபிடிச்சிக்கிறது, அப்படி டெவலப் பண்ணது உலகத்தை ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு இருக்கு இல்லையா? அந்த கண்ட்ரோலுக்கு தான் இப்போ அத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த பயோ வார்ன்றாங்கல்ல, வேறு எதுவும் இல்லை, இதுதான் அதாவது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, எல்லா நாடும் இந்த பயோ வாரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது இல்லை, ஒரு சில ஊர் தான். அதில் மேஜராக இருக்குது இந்த சப்பை மூக்கைங்க. உண்மையிலேயே அவங்க மூக்கு சப்பையாக இருக்கும், உள்ளே போகாதுன்ட்டு நம்ம மூக்கில் திணிச்சு விட பார்க்குறாங்க. அவங்க தான் இந்த வேலையை அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. ஸோ வழக்கம் போல் பயமுறுத்துவாங்க. லாக்டவுன்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியாது. 30 நாள் சோறு இல்லாமல் சாகிறதா, 30 நாள் சோறு தின்ட்டு சாகிறதா, இவ்வளோ தான் எங்கள் பிரச்சனை, வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி பயப்படாமல் இருங்க. பயப்படாமல் கொஞ்சம் தைரியமாக தெம்பாக உடம்புக்கு நல்லா தின்னு விட்டு தேத்தி உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா நல்லது. அப்புறம் இந்த தம் அடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா இவங்கள ரொம்ப அட்டாக் பண்ணுன்றாங்க. அது என்னென்னா இம்யூன் சிஸ்டம் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, நமக்கெல்லாம் ஏது அந்த இம்யூன் சிஸ்டம் வெற்றிடமாக இருக்குது. உண்மையிலேயே பரந்த கிரவுண்டாக கிடக்கு, உள்ளுக்குள்ள புழு பூச்சி ஒன்றுமே கிடையாது. நம்மளை சாதாரணமாக கொசு கடிச்சா கூட இப்போலாம் நம்மளை தாங்க முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தான் நம்ம நிலைமை இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தைங்க கொஞ்சம் பெரியவங்க, வழக்கம் போல் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பிரச்சனை எப்பயுமே இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதை மனசில் வச்சு தான் அவங்க 14 வயசு கீழே வைரஸுக்கு தெரியுமாடா 14 வயசு எது 50 வயசு எதுன்ட்டு. அதுக்கு வந்தால் உள்ளே போக தாண்டா தெரியும். அப்புறம் எதுக்கு இவங்க கிளாஸிஃபை பண்ணுறாங்க தெரியல, வைரஸோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க எல்லாம் தெரியல. ஸோ இதெல்லாம் தான், வேறு எதுவும் கிடையாது.